பா.ரஞ்சித் அவர்களோட வேட்டுவம் படப்பிடிப்புல துணை நடிகர் ஒருத்தர் இறந்து போயிருக்க விஷயம் இப்போ சோசியல் மீடியா ஃபுல்லாவே பயங்கர வைரலா போய்கிட்டு இருக்கு. என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறது தான் இந்த ஒரு வீடியோல நம்ம பார்க்க போறோம். பிரபல இயக்குனர் பா.ரஞ்சித் அவர்கள் சமீபத்துல வேட்டுவம் அப்படிங்கிற படத்தை இயக்க போறதா அனௌன்ஸ் பண்ணியிருந்தாரு. இந்த ஒரு படத்துல அட்டகத்தி தினேஷ் அவர்கள் ஹீரோவா ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அதே மாதிரி ஆர்யா இந்த படத்துல வில்லனா நடிக்கிறாரு. இந்த படம் மிகப்பெரிய ஒரு கேங்ஸ்டர் கதையை மையப்படுத்தி எடுக்கப்பட போகுது அப்படின்னும், இதுல அசோக் செல்வன், பகத் பாசில், கலையரசன் அப்படின்னு ஏகப்பட்ட முக்கியமான நட்சத்திரங்கள் இருக்காங்க அப்படிங்கிற தகவல் வெளியாகி இருந்துச்சு. தொடர்ந்து இந்த படப்பிடிப்பு முழு மும்முரமா போய்கிட்டு இருக்கு. இந்த ஒரு நிலையில நேற்று பார்த்தீங்கன்னா இந்த படப்பிடிப்பு நடந்துட்டு இருக்கும் போது துணை நடிகர் மணிகண்டன் அப்படிங்கிறவர் மயங்கி விழுந்திருக்காரு. அண்ட் அவரை உடனடியாக பக்கத்தில் இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்த்திருக்காங்க. அங்கே டாக்டர்ஸ் அவரை பரிசோதிச்சு பார்த்துட்டு அவர் ஏற்கனவே இறந்துட்டாரு அப்படிங்கிற செய்தியை சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு விஷயம் படக்குழுவினரை மிகப்பெரிய அளவில் அதிர்ச்சியாக்கியிருக்கு. ஏன் அப்படின்னா அவர் மிகப்பெரிய ஸ்டன் காட்சிகள்லையோ இல்லை வேற எதுவும் மேலிருந்து விழுந்தோ அந்த மாதிரிலாம் எந்த ஒரு இதுவும் நடக்கல. சாதாரணமாக ஷூட்டிங் போய்கிட்டு இருந்திருக்கு. அப்போ அவர் சடனாக மயங்கி விழுந்தாரு. அவரை ஹாஸ்பிட்டல் கொண்டு போனால் அவர் இறந்துட்டாருன்னு சொல்லியிருக்காங்க. இதனால உடனடியாக பக்கத்தில் இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு அவங்க கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணியிருந்தாங்க. அண்ட் மருத்துவர்கள் பரிசோதிச்சு பார்த்துட்டு இது வந்துட்டு அவருக்கு ஏற்கனவே உடலில் ஒரு சில பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னும் அதனால தான் அவர் இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அண்ட் இந்த ஒரு நியூஸ் அப்படிங்கிறது இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. வேட்டுவம் படம் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பில் உருவாகிட்டு இருக்கு. அப்படியாப்பட்ட நேரத்தில் அந்த படத்தை இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படிங்கிறது எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. பா.ரஞ்சித் அவர்கள் அவரோட குடும்பத்துக்கு தன்னோட கண்டோலன்ஸை பதிவு பண்ணியிருக்காரு. மேலும் அவங்க குடும்பத்துக்கு ஒரு சில உதவிகள் செய்யறதாகவும் சொல்லியிருக்காரு. இது ஒரு புறம் இருக்க STR 49 படம் கைவிடப்பட போகுது அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் தான் இப்போ சோசியல் மீடியால வெளியாகி STR ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. பார்க்கிங் படத்தோட இயக்குனர் ராம்குமார் அவர்களோட இயக்கத்துல சிம்பு அவர்கள் மாணவராக நடிக்கக்கூடிய ஒரு படம் ஒன்று உருவாக போகுது அப்படின்னு சிம்புவோட பிறந்தநாள் அன்னைக்கு அனௌன்ஸ்மெண்ட் வெளியாகி இருந்துச்சு. மேலும் இந்த ஒரு படத்துல பார்த்தீங்கன்னா சிம்புவோட ஆஸ்தான தோழரான சந்தானம் அவர்கள் மறுபடியும் காமெடியனா நடிக்க போறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அண்ட் இந்த படப்பிடிப்பு ரொம்பவே விறுவிறுப்பாக நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரியும் டாக்ஸ் போய்கிட்டு இருந்துச்சு. இந்த ஒரு நிலையில இந்த படம் வந்து டிராப் ஆகியிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதற்கு மிக முக்கியமா 2 காரணங்கள் சொல்லப்படுது. முதல் காரணம், இந்த படத்தோட தயாரிப்பாளர் ஆகாஷ் இருக்கார் இல்லையா, அவரு சமீபத்துல வருமான வரித்துறையில ஒரு சில விஷயங்கள்ல சிக்கியிருக்காரு. அண்ட் இதனால இந்த படம் இன்னும் ஸ்டார்ட் ஆகாம இருக்கு. அதே நேரம் இன்னும் ஒரு சிலர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நடிகர் சந்தானம் அவர்கள் இதற்கு முன்னாடி காமெடியனா இருக்கப்ப என்ன மாதிரியான ரோல் கொடுத்தாலும் பண்ணாரு. ஆனா இப்ப அவரோட காமெடி கேரக்டர்களை அப்படியே மாத்தி ஹீரோக்கு இணையா ஒரு சில விஷயங்களை பண்ண சொல்லியிருக்காரு. இது சிம்பு அவர்களுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. இதனால அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள வாக்குவாதம் ஏற்பட்டு அதனாலதான் இந்த படம் டிராப் ஆகியிருக்கு அப்படிங்கிற மாதிரியும் சொல்றாங்க. சிம்பு அவர்களுக்கு ப்ராப்பரா படம் ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட 2 வருடங்களுக்கு மேல ஆகுது. STR 49 முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணி டபுள் ஆக்ட் அப்படின்னாங்க, அது அப்படியே டிராப் ஆகிருச்சு. இப்போ இந்த படம் அப்படியே டிராப் ஆகிருச்சு. சமீபத்தில் வந்திருந்த தக் லைஃபும் மிகப்பெரிய ஒரு தோல்வியை சந்திச்சிருக்கு. மறுபடியும் சிம்பு பழைய நிலைமைக்கு போய்கிட்டு இருக்காரோ அப்படின்னு அவரோட ரசிகர்கள் வருத்தம் தெரிவிச்சு வந்துட்டு இருக்காங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.